கும்பகோணத்தில் ஸ்ரீ மங்கள மாரியம்மன் ஆலயத்தில் 30ஆம் ஆண்டு சித்திரை திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் காவடி எடுத்து வந்த பக்தர்கள். கும்பகோணத்தில் பழைய பாலக்கரை கள்ளப்புது தெருவில் உள்ள ஸ்ரீ மங்கள மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இவ்வாண்டு 30ஆம் ஆண்டு சித்திரை திருவிழாவை முன்னிட்டு கடந்த 28ஆம் தேதி பொங்கல் திருவிழா, அதனைத் தொடர்ந்து பூச்சொரிதல் விழா, கடந்த 5ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. தினமும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான அட்சய திருதி அன்று உலக நன்மைக்காகவும் விவசாய செழிக்கவும் 108 குத்துவிளக்கை பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காவிரி ஆற்றிலிருந்து பால்குடம், அக்னி கொப்பரை, சக்தி கரகம், காவடி, அலகு காவடி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் வந்தடைந்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.